தேசிய ஜனநாயக கூட்டணியில் Dharmapuri பாமக வேட்பாளர் அரசாங்கம் மாற்றப்பட்டு திருமதி சௌமியா anbumani அவர்கள் போட்டியிடுவார்கள் என பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் அறிவித்துள்ளார். இச்சூழ்நிலையில் மேட்டூர் பாமக சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள் திருமதி சௌமியா anbumani அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தேர்தல் களம் குறித்தும் பகிர்ந்துள்ளார்.
நாங்கள் எல்லாம் வரவேற்கின்றோம். அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் சௌமியா anbumani அவர்கள் வெற்றி பெறது உறுதியாகிவிட்டது. இந்த வெற்றியின் மூலமாக பாரத பிரதமர் மாண்புமிகு modi அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக உறுதியாகிவிட்டது. ஆகவே வேட்பாளர்கள் ஒரு நட்சத்திர வேட்பாளர் அவர்கள், பண்புள்ள வேட்பாளர், அறிவு சார்ந்த வேட்பாளர் அவர்கள். ஆகவே ஒரு பொருத்தமான வேட்பாளரை மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே 6 தொகுதியிலும் அதிகப்படியான வாக்குகள் பெறுவதற்கு கடுமையாக உழைப்போம். அந்த வெற்றி வேட்பாளர் இந்த Dharmapuri நாடாளுமன்ற மக்களுக்கு டெல்லியிலிருந்து அத்தனை நல்ல திட்டங்களையும் பெற்று வருவார் நம்பிக்கையோடு நாங்கள் தேர்தல் களத்தை இறங்குகிறோம். வெற்றி பெறுவது உறுதி. வணக்கம்.